இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் பத்தாம் நாள், தவக்காலத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும், மேற்கொள்ளக்கூடிய சிலுவை பாதையையும், தவ முயற்சிகளையும் நம் திருஹிருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய உண்ணா நோன்பாக இருக்கலாம், ஜெபமாக இருக்கலாம், தர்மமாக இருக்கலாம். இந்த நடக்கக்கூடிய சிலுவை பாதையிலே பக்தி பரவசத்தோடு பங்கேற்கலாம். நடக்கக்கூடிய திருப்பலியிலும் முழுமையாக பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரியரை பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நினைப்பதற்கு மேலாக ஆண்டவர் இன்னும் ஒருபடி சென்று இவையெல்லாம் குற்றம், இவையெல்லாம் அநீதி என்று கோடிட்டு காட்டுகிறார். ஒரு விவசாயி வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்தார். வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது வயல்வெளியில் ஒரு பழைய காலத்து விளக்கு ஒன்று கிடைக்கின்றது. அந்த விளக்கை எடுத்து அதை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்ற போது அந்த விளக்கிலிருந்து ஒரு பூதம் வெளியே வந்து வெளியே வந்து இவ்வளவு நாட்கள் நான் இந்த விளக்கிலே அடைக்கப்பட்டிருந்தேன், எனக்கு நீங்க தான் விடுதலை கொடுத்திருக்கிறீர்கள், விமோச்சனம் கொடுத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் நன்றி கடனாக, ஆகையால் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு எப்படியாவது கொடுத்து விடுவேன் என்று அந்த விளக்கிலிருந்து வந்த பூதம் கூறியதாம். அப்போது இந்த விவசாயி கூறினான், எனக்கு வேறு ஒன்றும் ஆசை இல்லை, பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக காணாமல் போன என்னுடைய தம்பியை நீ கண்டுபிடித்து கொடுத்தாலே போதும் என்று சொன்னார். இந்த பூதத்திற்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. இவ்வளவு பாசமா உன்னுடைய தம்பி மேல, காணாமல் போன தம்பியை கண்டுபிடித்து கொடுக்க சொல்லியிருக்கிறீர்களே, அளவு கடந்த பாசத்தை நான் பாராட்டுகிறேன், நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என்றெல்லாம் பெருமையாக அந்த பூதம் அவனை பற்றி பேசியதாம். அதற்கு அந்த விவசாயி கூறினானாம், அப்படியெல்லாம் ஒன்றும் பாசம் இல்லை, இருபது லட்ச ரூபாயை வாங்கிட்டு அவன் சொல்லாம கில்லாம வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். அவனை மட்டும் நீ கண்டுபிடிச்சு கொடுத்தேனா அவன் நெஞ்சு சட்டையை பிடிச்சு எனக்கு இருபது லட்ச ரூபாயை வச்சுட்டு போடா அப்படின்னு நான் சொல்லுவேன் என்பதற்காகத்தான் என்னுடைய தம்பியை கண்டுபிடிக்க சொல்கிறேன் என்று கூறினானாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் பாசமா பணமா என்றால் நாம் எதை தேர்வு செய்வோம்? பாசம் முன் வருமா, பணம் முன் வருமா? நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். முதலில் அவர் கூறுகிறார், கொலை செய்வது மாபெரும் குற்றம்தான், ஆனால் உன் சகோதரன் மேல் கோபம் கொண்டாலே கொலை குற்றத்துக்கு சமமாக கருதப்படுவாய் என்று கூறுகிறார். அறிவிலேயே முட்டாளே என்று உன் சகோதரனை அழைக்காத. நம்ம பாஷையில சொல்லப்போனா லூசு, மெண்டலு, பைத்தியம் என்று சொல் நரகத்துக்கு சமம்.
உன் சகோதரன் உன்மேல் ஏதாவது கோபம் கொண்டிருந்தால், வருத்தம் கொண்டிருந்தால், அப்படி என்று நீ நினைத்தீர் என்றால் உன் காணிக்கையை பலிபீடத்தில் விட்டுவிட்டு அவனோடு சமாதானம் செய்து கொண்டு வா, அப்போதுதான் உன்னுடைய பலிபொருள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறுகிறார். நம்ம சகோதர சகோதரியோடு இணக்கமாக இருக்கின்றோம், நமக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனா அவர்கள் நம்மேல் வருத்தம் கொண்டிருந்தால் பேசாத நபர்களாக, அல்லது வீடு வாசலுக்கு வராத நபர்களாக, அல்லது நல்லது கெட்டதுல பங்கேற்காத நபர்களாக, நம்ம குடும்பத்துல ஒரு தாய் மக்களாக வாழ்ந்தவர்கள் பிரிந்து வாழ்கின்ற போது, நீ உன்னுடைய காணிக்கை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டியது முதல் காரியம், உன் காணிக்கை அந்த பலிபீடத்தில் விட்டுவிட்டு சமாதானம் ஏற்படுத்திக் கொள். அந்த சமாதானத்தை நான் விரும்புகிறேன் என்று கூறுகிறார். இன்றைய நாளுடைய நற்செய்தியுடைய கடைசி பகுதியில் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே நல்லது. வழியில் சென்று கொண்டிருக்கின்ற போதே சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள். இல்லை என்றால் போலீஸு, கோர்ட்டு, இன்னும் நீ தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவே. ஆகையால் சமாதானமாக இணக்கமாக வாழ்ந்து கொள்ளேன். உனக்கு ஏன் இந்த ஈகோ, உனக்கு ஏன் இந்த கௌரவம், உனக்கு ஏன் இந்த பிடிவாதம், உனக்கு ஏன் என்பதை ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, இந்த தவ காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஆண்டவர் இந்த காரியங்களை நினைவூட்டுகிறார். யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அல்லது பிறரை மெண்டல் லூசு என்று சொல்லாத நபர்களாக, அடுத்தது பிறர் நமக்கு எதிராக இருக்கின்ற போது அந்த குற்றங்களை மன்னித்தவர்களாக, சண்டைக்காரரோடு இணக்கமாக வாழக்கூடிய அந்த அனுக்கிரகத்தை அந்த மனநிலையும் ஆண்டவர் கொடுக்கும்படியாக இந்த நாளில பணமா பாசமா? பாசத்திற்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன். பணம் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் நல்ல உறவையும் நல்ல சொந்த பந்தங்களையும் சம்பாதிக்க முடியாது. இன்றைய நாளில நிறைய சூழ்நிலைகளை இந்த பணத்தினாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது. பங்காளி அங்காளியா எதிரியா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அத்தனையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது ஒரு வளர்ச்சி அல்லது கொடுக்கல் வாங்கல் அல்லது செய்முறை அல்லது பேச்சுவார்த்தை, மதிப்பு மரியாதை, இவை அத்தனையும் உள்ளடங்கும். ஆகையால் தான் என்னை மதிக்கவில்லை, என்னோடு பேசவில்லை, என்னிடம் பணத்தை எதிர்பார்க்கின்றார், நான் அதை செய்தேன் இதை செய்தேன், அப்படி இப்படி என்று பல விதத்துல நாம் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. சிறப்பான விதத்துல நம்ம உடன்பிறப்புகளோடு அந்த சண்டை சச்சரவுகளாம் இருந்தாலும் இந்த தவக்காலத்துல மன்னித்து மறந்து வாய்ப்பு கிடைப்பினும் அவரோடு சமாதானமாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று வெள்ளிக்கிழமை, இன்று தவக்காலத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய தவ முயற்சிகள் அத்தனையும் உடைய பார்த்து நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆசீர்வதியும். இனிமேலும் நாங்கள் யார் மேலும் கோபம் கொள்ளாமல், யாரையும் முட்டாளே, அறிவிலேயே, லூசே, பைத்தியமே, மெண்டலே என்றெல்லாம் சொல்லாத நபர்களாக என்றும் வாழ கிருபை தரும்படியாக, ஏதோ சண்டையிட்ட நபர்களோடு மறந்துட்டு உடனடியாக பேசி பழகக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.